உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுடைய பிறப்பின் ரகசியம் சொல்லலாம். அவங்க பிறந்து அவங்க வாழ்நாள் முழுவதிலும் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த பன்னெண்டு ராசிக்கும் சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில இப்ப விருச்சிக ராசிக்கு பார்க்கிறோம். அப்ப விருச்சிக ராசிக்காரங்களாகப்பட்டது எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் அவங்க முன்னுக்கு வரலாம், எதை செஞ்சால் அவங்க வந்து பார்க்க போனா லாஸ் ஆகும், அவங்க வாழ்க்கையில விருத்தியாகாம போயிடுறாங்க, இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நாம சொல்லலாம். இப்ப எல்லா ராசிக்காரருமே ஒரே மாதிரியான தொழிலை செய்ய முடியாது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு அந்த கிரகங்கள் அமைஞ்சிருக்குது. அதனாலதான் இப்ப விருச்சக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல தெளிவா விளக்கமா சொல்றோம். அதனால இந்த பதிவு ரொம்ப முக்கியமானது. அதனால இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு திருப்தி இருந்தா நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கோ உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கோ ஷேர் பண்ணுங்க. அப்ப வந்து விருச்சக ராசி, விருச்சக ராசி அப்படின்னாவே செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். அப்ப அந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் அப்படின்னாவே சுறுசுறுப்பானவர்கள். அதாவது எதையுமே கண்ணுல பார்த்தா கை செய்யும், எதையுமே செஞ்சு முடிச்சிரோங்கிற ஒரு ஆர்வம், எதையுமே வந்து லேட் பண்ணக்கூடாது. தனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தாங்கன்னா அந்த பொறுப்பை செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை. அப்ப இவங்ககிட்ட ஒரு வேலைன்னு கொடுத்துட்டா அதை வந்து பார்க்க போனா எப்படியாவது கஷ்டப்பட்டாவது அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுல கண்ணு கருத்துமா இருப்பாங்க. அதே சமயத்துல அடுத்தவர்களுக்கு விசுவாசமா இருக்காங்க. அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்பவும் நம்பிக்கையாகவும் நாணயஸ்தராகவும் இருப்பாங்க. இவங்க கிட்ட வேலை செய்யறவங்களையும் இவங்க வந்து பார்க்க போனா ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய ஒரு குணம் இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அப்ப இவங்களுக்கு வந்து தனாதிபதி அப்படிங்கிறது யாருன்னா குரு பகவான். அதாவது உலகத்துக்கு அதே சமயத்துல எல்லாத்துக்குமே அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் தான் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. அந்த குரு பகவானுடைய அனுகிரகத்துலதான் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட குரு பகவானே இவங்களுக்கு தனாதிபதியாக வர்றாங்க, யோகாதிபதியாக வர்றாங்க. அஞ்சு கூடிய குரு பகவானும் இவங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாங்க. அப்ப இந்த குரு பகவானால ஃபர்ஸ்ட் என்ன கிடைக்கும் அப்படின்னா குழந்தை செல்வம். செல்வத்துள் செல்வம் ஒரு மிகையான செல்வம் அந்த குழந்தை பாக்கியம். அப்ப விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்துல எந்த குறையும் இருக்காது. ஆண் குழந்தையும் இருக்கும், பெண் குழந்தையும் இருக்கும். அப்போ அந்த குழந்தை செல்வத்தினால அவங்க சந்தோஷப்படலாம். இது போக யாராவது ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல், இல்ல குழந்தை பாக்கியம் ரொம்ப வருஷமாயிடுச்சு, எங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு வந்து பார்க்க போனா நீங்க வருத்தப்பட்டீங்க, வேதனைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல ஏதாவது குறை இருக்கும். அது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது போக இந்த தனாதிபதி அப்படிங்கிறதுனால அந்த குருவால் கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரங்க எப்படி கஷ்டப்பட்டு தன்னால முடியாத சூழ்நிலை இருந்தாலுமே அந்த குரு பகவான் காப்பாத்தி விட்டுருவார். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த குரு ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்டது, அது போக ஸ்கூல் சம்பந்தப்பட்டது, ரெண்டாவது டீச்சர் சம்பந்தப்பட்டது, ப்ரொஃபஷன் ப்ரொஃபஸர் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா நல்லா இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்டது, பேங்க் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி இடத்துல இந்த குருடைய ஆதிக்கம் இருக்கும். அது போக கோயில், அந்த கோயிலை நிர்வாகம் பண்றது, கோயில தர்மகர்த்தாவாக இருக்கிறது, அப்ப அந்த கோயில் வேலைகளை மனசார செய்வது. அப்ப இதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்கள் ஒரு திருப்தி அடைகிறாங்க. அப்ப அவங்க வாழ்க்கையில சம்பாதிக்க முடியும், சாதிக்க முடியும். அவங்க அந்த குருடைய அனுகிரகம் இருக்கிறதுனால என்னைக்கும் தோல்வியே இல்லை அப்படிங்கிறதா சிறப்பு. அது போக உங்களுக்கு வந்து ஆஹ் எட்டாம் இடத்த அதிபதி புதன், பதினொன்னாம் இடத்த அதிபதி புதன். அப்ப இந்த புதன்ங்கிறது இரட்டை வேடம். அப்ப இந்த புதன் அப்படிங்கிறது இதை வச்சு ஒரு தொழில் செய்யறாங்க வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த தொழில இருந்துட்டு வேற தொழில் செய்வாங்க. அப்ப அந்த வேற தொழில் செய்யும் போது கண்டிப்பாக இவங்களுக்கு நஷ்டம்தான் உருவாகும். அதிகமா இவங்க வந்து மெடிக்கல் லைன்ல நஷ்டம் உருவாகும். அதே சமயத்துல ஒரு ஃபார்மசி வைப்பாங்க, நஷ்டமாகும். மெடிக்கல் சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் தயாரிப்பாங்க, மருத்துவம் சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் த தயாரிப்பாங்க, அதுல லாஸ் ஆகும். அப்ப இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த புதனுடைய ஆதிக்கத்தினால நீங்க செய்யக்கூடாத தொழில்கள் கண்டிப்பாக தொழில இருந்துட்டு இன்னொரு தொழில கை வச்சிங்க அப்படின்னா அந்த தொழிலும் போச்சு, இந்த தொழிலும் போச்சு அப்படிங்கிற சூழ்நிலை தான் உங்களுக்கு உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த புதனுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு சரியில்லை. அப்ப ஐடி ஃபீல்ட்லையும் சரி, அது போக வந்து ஒரு பேச்சாற்றல், வக்கீல், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கமிஷன் பேசிக்ல ஆஹ் இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக பாடுபடுவது நல்ல விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த ஆறாம் இடத்த அதிபதியும் செவ்வாய் பகவான். அப்ப இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்க்கையில அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக உருவாகும். அப்ப அந்த ரத்தத்துல கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். ஹீமோகுளோபின் கண்டிப்பா பத்தாம இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரத்தத்தினால பைல்ஸ் வரலாம். அது போக இந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு வியாதிகளாகப்பட்டது இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு ரத்தத்தினால வரும். அப்ப சுகர் இருக்கலாம், அதே சமயத்துல இந்த மூச்சு பிரச்சனை இருக்கலாம், இது மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அதனால பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லா இருந்துக்கோங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதிங்கிறது சந்திர பகவான், நான்காம் இடத்து அதிபதிங்கிறது சனி பகவான். அப்போ உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நான்காம் இடம் என்பது தாய் சம்பந்தப்பட்டது, ஒன்பதாம் இடம் என்பது அப்பா சம்பந்தப்பட்டது. அப்ப இந்த விருச்சக ராசிக்காரங்களாகப்பட்டது எப்பவுமே தாய்க்கும் அவங்களுக்கும் ஆகாது. ஏதாவது மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், இல்ல தாயை விட்டு பிரிந்து இருக்கிறது, தாய்க்கு இவங்களுக்கும் ஒரு போராட்டமாக இருக்கிறது, இது மாதிரி கண்டிப்பா இருந்துட்டே இருக்கும். அதே சமயத்துல அப்பானால சுத்தமா விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல திருப்தி கிடைக்காது. அப்பா வந்து சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்க, இல்ல அப்பா பூர்வீக சொத்து இருந்துச்சு, அந்த பூர்வீக சொத்தை அப்பா நல்ல முறையில வச்சிருக்கிறாங்க, இல்ல அப்பா தலையெடுத்து சம்பாரிச்சாங்க, அது மகன்களுக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த மாதிரி வாய்ப்பே, அந்த மாதிரி கொடுப்பினையே நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் ஆகப்பட்டது இல்லை. அப்ப வந்து விருச்சக ராசியில பிறந்தவங்க அவங்களாக தன்னுடைய வாழ்க்கையில சுயமாக கஷ்டப்பட்டு அவங்களுடைய முயற்சியில அவங்களுடைய திறமையில அவங்க சம்பாரிச்சு அவங்களுடைய பெயரை நிலைநாட்டக்கூடிய வாய்ப்பு அவங்கனாலதான் இருக்குது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு சில பேர் ஜெயிச்சிடுறாங்க, ஒரு சில பேர் தோத்து போயிடுறாங்க. அப்ப அந்த தோத்து போறதுக்கு என்ன காரணம், வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதிங்கிறது சூரிய பகவான். அப்ப அந்த குரு பகவானும் உங்களுக்கு நல்லா இருக்கிறாங்க. நவகிரகங்களின் அரசன் சூரிய பகவான். குரு சொன்னா சூரியன் செய்வார். அப்ப அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா சிறப்பா இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த சூரிய பகவானும் உங்களுக்கு ஃபேவரா இருக்கிறாங்க. அதே சமயத்துல உங்களுக்கு அந்த சூரிய பகவான் அப்படிங்கிறது சூடு. அப்ப வந்து அந்த சூடு, அந்த ஹீட் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், அந்த ஒளி லைட் சம்பந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்டது, அது போக அந்த சுண்ணாம்பு, அதாவது இந்த சோலை சம்பந்தப்பட்டது, செங்கல் சோலை சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயத்துல தொழில் செய்யறது கண்டிப்பாக நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து இரும்பை உருக்குவது, அந்த இரும்பு தொழில் சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். தாராளமாக நீங்க செய்யலாம். அப்போ உங்களுக்கு வந்து நண்பர்களால எப்பவுமே வந்து பார்க்க போனா ஒரு நல்ல வாய்ப்போ, நண்பர்கள் மூலியமாக நான் நல்லா இருந்தேன், அந்த நண்பர்கள் மூலியமாக நான் நல்ல நிலைமைக்கு வந்தேன் அப்படிங்கிற சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்போ உங்களுக்கு இருக்காது. நீங்க என்னைக்குமே நம்பக்கூடாது அப்படிங்கிறது நண்பர்களை. அப்போ வந்து நண்பர்களே தேவையில்லையா, நண்பர்கள் தேவைதான், லிமிட்டடா வச்சுக்கோங்க. அதே சமயத்துல எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், உங்க வாழ்க்கையில எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஆறாம் இடமாக வர்றதுனால, உங்களுடைய லக்னாதிபதியாக இருக்கிறதுனால நீங்க வந்து அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நாள்ல தெய்வத்தை கும்பிடுறது நல்லது. அது போக பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டியில நீங்க அந்த தெய்வத்தை வணங்கி வருவது, முருக கடவுளை வணங்கி வருவது ரொம்ப நல்லா இருக்கும். அது போக செவ்வாய் கிழமை அன்னைக்கு அந்த செவ்வாயுடைய ஹோரையில தெய்வத்தை வணங்குவது ரொம்ப நல்லா இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா நீங்க வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு கண்டிப்பா தெய்வத்தை மனதார வணங்கி வருவது நல்லா இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு வந்து ஆஹ் உரித்தான நம்பர் எதுனா நம்பர் மூணு நல்லா இருக்கும், நம்பர் அஞ்சு நல்லா இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு ஆகாத நம்பராகப்பட்டது எட்டு. அப்போ உங்களுக்கு ரொம்ப திருப்தியான கலர் எதுனா சிகப்பு கலர். சூரியனும் பத்தாம் இடம் அப்படிங்கிறதுனால அந்த சூரியனுடைய கலரும் சிகப்பு தான். உங்களுடைய லக்னம் உங்களுடைய ராசிக்கு உரிதான கலரும் சிகப்பு கலர் தான். அது போக மஞ்சள் கலர் நல்லா இருக்கும். உங்களுக்கு ஆகாத கலர் அப்படிங்கிறது பச்சை கலரு. பச்சை கலர் பார்த்துட்டு போனீங்கன்னா எந்த வேலையும் கண்டிப்பா உங்களுக்கு ஆகாது. அப்ப நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் செஞ்சு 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 நம்ம தோல்வியைத்தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இதற்கு என்ன காரணமே தெரியல அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை பாருங்க. கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.